தமிழும் சரஸ்வதியும் சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மேக்னா பயங்கர தீவிரமாக யோசிச்சுட்டு அர்ஜுன் கிட்ட போகிறாங்க. அர்ஜுன், இதை நீங்கள் செஞ்சீங்களான்னு சொல்லிட்டு கேட்டதும் உடனே அர்ஜுன் வந்து யோசிக்கிறாங்க. இங்கே யோசிக்கிற வேலை வேண்டாம், உண்மையே சொல்லுங்க, நீங்கள் இதை செஞ்சீங்களான்னு சொல்லிட்டு கேட்டதும் அது மேடம் அது வந்துடுறாங்க. நான் கேட்ட கேள்விக்கு எனக்கு பதில் வேணும், நீங்கள் வந்து தமிழை அடிக்க ஆள் செட் பண்ணீங்களான்னு சொல்லி கேட்டதும் உடனே அர்ஜுன் வந்து ஆமாம், ஏன்னா தமிழ் வந்து உயிரோடு இருந்தால் நல்லா இருந்தால் மட்டும்தானே அவனுடைய கம்பெனியில் எல்லாமே செய்வான். ஒருவேளை அடித்து அவனை ஹாஸ்பிட்டலில் படுக்க வச்சுட்டு ஒரு தவணை இருந்தால் அவனுக்கு அப்படி ஒரு ஆர்டர் கிடைக்காதில்ல, அதனால தான் மேடம் இப்படி பண்ணேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் மேக்னா பயங்கர கோவப்பட்டு அர்ஜுன் கன்னத்திலேயே பலார்னு ஒன்று விடுறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி பண்ணியிருப்ப நீ, எனக்கு என்னவோ சந்தேகமாக இருக்கு, தமிழ் நடந்துக்கிட்ட விதம், தமிழ் என்கிட்ட பொய் சொல்லியிருக்க மாட்டாரு, அது எல்லாம் செஞ்சுட்டு நீ இப்போ என்கிட்ட வந்து நீ நடிச்சிட்டு இருக்கியா, என்கிட்ட பழகுனவங்க எல்லாரும் எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்றாங்க, இனி உன் முகத்திலேயே முழிக்க மாட்டேன், இனி தமிழுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணா உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு மேக்னா அர்ஜுனா பயங்கர கோபமா மிரட்டுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.